ஒருத்தர் என் மண் என் உரிமை என்று புறப்பட்டார். இன்னொருவர் என் மண் என் மக்கள் என்றார். அந்த என் மண் என் மக்கள், அந்த கதாநாயகன் தான் எங்களுக்கு அவருடைய கோவை. அந்த கோவையில் நாஞ்சில் நாடன் என்னும் ஒரு பெரிய ஆளுமை, இமயம் முதல் குமரி வரை ஒரே நாடு என்று எண்ணும் ஒப்பற்ற எழுத்தாளர் ஆளுமை, என்றும் ஒற்றுமையே வாழ்க்கை என்று ஒரு ஒரு எழுத்திலும் பழமைவாதத்தை விடாமல் புதுமைவாதத்தை புறந்தள்ளாமல் தனக்கென்று ஒரு பாணி அமைத்து தன் வழி தனி வழி என்று எந்த இசத்திலும் சேராமல் ஒரு தேர்ந்த கதை சொல்லி மனதை எப்படி ஊடுருவ வேண்டும், அதனுடைய இம்பாக்ட்னு சொல்லுவோமே, மனசை எத்தனை லிங்கரிங் த மைண்ட்ஸ் அது எத்தனை நாள் அது நம்ம மனசுல இருக்குங்கிறது. அந்த மாதிரியான ஒரு எழுத்தாளர் நாஞ்சில் நாடன். அவரை பற்றி பேசுவது எனக்கு ரொம்ப பெருமை. ஏன் திரும்ப மண்ணுங்கிறத ஆரம்பிச்சேன்னு தெரியுமா? யாராவது மண்ணை விட்டு பிரிஞ்சு போவாங்களா? இத்தனை வருஷம் கோவையில இருந்திருக்கோம், இத்தனை வருஷம் சென்னையில இருந்திருக்கோம், மதுரையில இருந்திருக்கோம். அந்த ஊரை விட்டு புலம்பெயர்றது எவ்வளவு வலி தரக்கூடிய விஷயம். அப்படிப்பட்ட வலி தரக்கூடிய விஷயங்களை கடந்து வாழ்ந்தவர் நாஞ்சில் நாடன். ஆம், அவர் படித்து பிஎஸ்சி மேக்ஸ் முடிக்கிறாரு, எம்எஸ்சி மேக்ஸும் முடிக்கிறாரு. ரொம்ப வறுமையான சூழல்ல பிறந்து வளர்றாரு. கஷ்டப்பட்டு பாம்பே போறாரு. இங்க வேலை கிடைக்கல, அதனால பாம்பே போறாரு. பாம்பேல எல்லாம், மும்பையில வந்து எல்லாம் வந்து தங்கத்தட்டுல கிடைக்கல. ஒரு ஒரு விஷயத்துக்கும் கஷ்டப்படுறாரு. அந்த கஷ்டப்படும் போது ஒரு ஒரு மனிதனையும் ஒரு புத்தகமா வாசிக்கிறார், புத்தகமா வாசிக்கிறார். அதுதான் அவருடைய கதை முழுக்க. அந்த கதை, அந்த எது கதையா உண்மையாங்கிற ஒரு பிரித்து பார்க்க முடியாத ஒரு எழுத்து திரு நாஞ்சில் நாடன் அவர்களுடையது. ஒரு ஒரு வலியும் தன் வலி போல் உணர்தல் இருக்கே, அதுதான் பெரிய மனிதம். அந்த மனித தன்மையோடு ஈரம் கசிந்த எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர் நாஞ்சில் நாடன் அவர்கள். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க பரதேசி படம் பார்த்துருப்பீங்க. நாஞ்சில் நாடன் ஐயாவோட அந்த கரு, அந்த நாயகன் இருக்கானே அதர்வா, அந்த கரு வந்து நாஞ்சில் நாடன் ஐயாவோட இடலக்குடி ராசா. அதுதான் இது ரொம்ப பாதிப்புக்கு நிறைய பேருடைய மனசுல இது ரொம்ப நாள் தங்கிச்சுன்னு நான் ஃபீட்பேக்ல படி வாசிச்சேன். ஒரு கிராமத்துல மன வளர்ச்சி குன்றியன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்கிற பையன்தான், ஒரு ரெண்டாம் கட்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கான் அந்த பையன். வளர்ந்து நல்ல முறுக்கோடு இருக்கான், நல்ல ஆண்மைத்தனமா இருக்கான். ஆனா அவனுக்குன்னு வேலையோ இதுவோ எதுவும் கிடையாது. அவன் பாட்டுக்கு அந்த காலத்துல நம்ம ஒரு வண்டி ஓடுவோம், வாயிலேயே வண்டி ஓடும் தெரியுமா, கடைக்கு போனா டுர்ன்னு கடைக்கு போவோம், ஆஹ் பக்கத்து வீட்டுக்கு போய் கடுகு வாங்கி வேணா டுர்ன்னு போவோம். அது மாதிரியான ஏவல் வேலைகளை செய்து கொண்டு வாழும் ஒரு சராசரி இளைஞன் அந்த கதையின் நாயகன் ராசா. அவருடைய ஊர் இடலாக்குடி, நாஞ்சில் நாட்டு இடலாக்குடி. அவன் இந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கு டுரு டுரு டுருன்னு போயிட்டு வந்து அந்த அந்த வீட்டு படிப்புரைம்பாரு. நம்ம வாசல் திண்ணைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு படிப்புரை நாஞ்சில் நாட்டு வழக்கு. அந்த படிப்புரையில போய் உட்காந்துருப்பான். அக்கா எல அக்கா ராசா வந்திருக்கேன் இல்ல, ஏதாவது கூட பசிக்குதுலா அப்படின்பான். அந்த வீட்டு அம்மா வந்து பழையது, இது எனக்குன்னே எடுத்து வச்ச பழையது மாதிரி மூணு நாள் பழையது, அந்த கறி அடுப்பில் புகைந்து கொண்டிருக்கும் பழைய குழம்பு, இதெல்லாம் எடுத்து அந்த அம்மா ஒரு இலையில போட்டு அழகா கொடுக்கும். அதை பா அதை பழையதுனே சாப்பிட மாட்டானா, அமிழ்த போல சாப்பிடுவானா. நாடன் சார் எழுதுவாரு, அந்த ஒரு பழையதையும் ஒரு மோரையும் ஒரு சில அக்கா கொஞ்சம் உப்பு பரல போடக்கூடாதா, உப்புக்கு பஞ்சம் வந்துருச்சா அப்படின்னு கேட்பானா. அவன் அதை எடுத்து சாப்பிடுற அழகு நம்மளுக்கு ஒரு கவனம் தரமாட்டானான்னு எழுதுவாரு. இப்படி இருக்கிற இந்த வாலிபன் என்ன பண்றான், ஒரு கல்யாணத்துல எல்லா வேலையும் செய்யறான். அந்த காலம் இந்த காலம் மாதிரி கேட்டரிங் அரேஞ்ச்மெண்ட்டு, டெக்கரேட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் அந்த காலத்துல கிடையாதுல்ல. ஸோ எல்லா வேலையும் இளவட்டங்கள் தான் செய்வாங்க. இளவட்டங்கள் செய்வாங்க, வீட்டுல பெரியவங்க செய்வாங்க, பெண்மணிகள் செய்வாங்க, எல்லாரும் செய்வாங்க. அப்படி செய்யும் போது இவனை நிறைய வேலை வாங்குறாங்க. தண்ணீர் இறைச்சி கொடுக்குறான், கடைகண்ணி போயிட்டு வரான், இடிக்கிறான், பிடிக்கிறான், எல்லா வேலையும் செய்யறான். ஆனா சாப்பிடுறதுக்கு கடைசியில வரான். அந்த வீட்டு பெண்மணியின் க கண்ணில் படுறான் கடைசியில. அவன் அவன் சொல்றான், போடா சாப்பிடுறா சவம் போ, இத்தனை நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்க, போடா பந்தியில உட்காரு, கடைசி பந்தி அப்படின்றாங்க அந்த வீட்டுல இருக்கிற பெண்மணிகள். எல்லா பெண்மணி பெண்மணிகளுக்கும் கிராமத்துல ஒரு தாயுள்ளம் இருந்தது, கருணை இருந்தது, வார்த்தையில் ஈரம் இருந்தது, கண்களில் கனிவு இருந்தது. இதையெல்லாம் ரொம்ப அழகா தன்னுடைய எழுத்துக்களை வடித்திருப்பார் திரு நாஞ்சில் நாடன். இது எப்படின்னா, அதை உணர்ந்தவர்களுக்கு தான் அது எழுத்தில் வரும். அந்த இவரை சொல்லும் போது போடா சவமே உட்காரு சாப்பிடு, அந்த சவமே திட்டுறதுல இருக்கிற ஒரு அந்யோன்யம். போய் உட்காருறான் அவன். இளவட்டங்கள் பந்தி, கடைசி பந்தி, எல்லாம் கிண்டலும் கேலியுமா சிரிச்சுட்டு பந்தி பரிமாறுறாங்க. அழகா எழுதுறாரு. முதல்ல உப்பு பரல் வந்தது, பச்சடி வந்தது, எரிசேரி வந்தது, துவரன், பிரட்டல், அவியல், கிச்சடி எல்லாம் வருது. கடைசியில நிலவாயில் சோறு வந்தது. அதை விளம்பரத்துக்கு போறாங்க பந்தியில. நடுவுல உட்கார்ந்து இருக்கிற ராசாவை விட்டுட்டு விட்டுட்டு பரிமாறுறாங்க. நான் சொல்ற எல்லா உணவு பதார்த்தங்களையும் நடுவு பந்தியில உட்கார்ந்துருக்கான், பந்திக்கு நடுவுல உட்கார்ந்துருக்கான். இடம்பலமா தெற்கு வடக்கா அப்படின்னு எழுதுவாரு. பந்தியை இமேஜின் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரே ஒரு விஷயம்தான், ஒன் லைனர் கதைக்கரு. அதை நம்ம சொல்லிடுவோம் தயாரிப்பாளர்கிட்ட, டைரக்டர் கதை சொல்லிடுவாரு. அடுத்தது ரூம் போட்டு யோசிச்சு டயலாக்ஸ், ஸ்கிரீன் பிளே எல்லாம் எழுதுவாங்க. நாஞ்சில் நாடன் சார் விஷயத்துல தேவையே இல்லை. கதையை வாசிச்சோமா, மனசுல என்ன எடுத்துட்டோமா, ஒரு ரோலிங் கேமரா, ஒரு ஜிம்மி ஜாக்கி ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு நேரா படம் எடுக்க போயிடலாம். ஏன் தெரியுமா? அந்த செட் ப்ராப்பர்ட்டிஸ் அவர்கிட்ட இருக்கும். என்ன ப்ராப்பர்ட்டி, என்ன பேக்ரவுண்ட், என்ன அந்த அந்த வீட்டம்மா என்ன மாதிரி தலை அலங்காரம், அவ எப்படி பொட்டு வச்சிருக்கா, எப்படி புடவை கட்டி, எல்லாம் இருக்கும் அதுல. மூளைக்கு வேலையே வேண்டாம், அப்படியே படம் எடுத்துடலாம். அது மாதிரி இந்த அம்மா இவர் உட்காரும் பொழுது நிலவாயில் சாதத்தை பரி சோறை பரிமாறுறாங்க, இவனை விட்டுடுறாங்க. பாக்குறான், அக்கா அக்கா அக்காங்கிறான். ஒரு ஒரு எல்லாரும் இன்டென்ஷனலா அவனை விட்டுட்டு விட்டுட்டு பரிமாறுறாங்க. எப்படி இருக்கும் மனசு? பந்தியில உட்கார்ந்துருக்கோம், நம்மளை தாண்டி எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. அந்த நொந்து உடைஞ்சு போயிட்டான். அவனுக்கு ரொம்ப பெரிய சாமர்த்தியம் எல்லாம் கிடையாது. அவன் அப்படி ஒன்றும் புத்திசாலி இல்லை, ஏழை எளியவன், பஞ்சத்தில் பரதேசி. ஆனால் தான் உணவை மறுக்க மறுக்கப்படும் பொழுது மனதில் வலியை உணர்கிறான் அவன். அந்த வலியினால சொல்றான், இப்பவும் எனக்கு இல்லையான்னு பாக்குறான். அடுத்தது இவனுக்கு பரிமாறலான்னு யாரோ ஒருத்தர் வருவாங்க போல இருக்கு. இவனுக்கு அவமானப்பட்டு வண்டியை விட்டுறேன்ல வண்டியை விட்டுறேன்லன்னு சொல்லிட்டு கடைசியில வண்டியை விட்டுடுறான். ட்ருன்னு கிளம்பி சாப்பிடாமையே போயிடுறான். நினைச்சு பாருங்க, காலையிலிருந்து அவ்வளவு வேலைகள் செய்த அந்த இளைஞன் எத்தனை வேலை செஞ்சிருந்தான் கல்யாண வீட்டுல. அவமானப்பட்டு பசியோட பந்தியில எழுந்து போறான். அதற்கப்புறம் அந்த பந்தியில உட்கார்ந்த யாருக்குமே சாப்பிட பிடிக்கல. இததான் திரைப்பட இயக்குனர் பாலா ரொம்ப அழகா காட்சிப்படுத்திருப்பாரு பரதேசி படத்துல. இப்போ இங்க பரதேசி படத்துல வர்ற வலிய ஒரு வாசகன் வாசிக்கும் போதே உணரலாம். இருக்கா இல்லையா? நம்ம நினைச்சு பாருங்க, பந்தியில நம்மளை விட்டு பரிமாறவங்க எப்படி இருக்காங்கன்னு. பசி, வயறு, ஏழ்மை, வறுமை, இது நாலு நல்லா அமைஞ்சதுன்னா நல்ல எழுத்தாளர் அவன், நல்ல படைப்பாளி அவன். அந்த அந்த பசிங்கிற தீ அவனை யோசனை கொடுத்து கொண்டே இருக்கும் அவனுக்கு, படைப்பாளிக்கு. எல்லாம் இருக்கிறவன் பெரிய இலக்கிய கர்த்தாவா ஆனது ரொம்ப கொஞ்சம் பேர் தான். பசியில பரிதவிச்சந்தான் நல்ல இலக்கிய கர்த்தாவா இருக்கான்னு ஐயா சொல்லியும் கேட்டிருக்கேன். இது வந்து ஒரு தனி மனித மன மனத்தை பத்தி பேசுறேன். இப்போ ஒரு சமூகத்தை பத்தி பேசுறேன். இதோட நான் நிறுத்திக்கிறேன். நிறைய பேசணும்னு ஆசை, ஆனா நானும் நிறைய பேசினா நான் அடிச்சிருவாங்க. அதனால நான் இன்னொரு சின்ன கதையை சொல்லி நிறுத்திக்கிறேன். புலம்பெயர்ந்த மும்பை போனார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? மும்பையில ஒரு ஒரு மனுஷங்களையும் வாசிக்கிறார் அவர், ஒவ்வொருத்தரையும் வாசிக்கிறார். அங்க வந்து ஒரு கதை, அவருடைய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற அந்த ஒரு புக்கு சூடிய பூ சூடற்கலேந்து வளைகள் எலிகளுக்கானவை அப்படிங்கிற கதை. இது கதை இல்லை, அவர் கண்ணால பார்த்தது.
அந்த காலத்துலலாம் சுற்றுப்பயணம் போவாங்க, பில்கிரிமேஜ், ஆன்மீக பயணம் போவாங்க. அந்த அதுல வந்து முன்னணியில் இருப்பவர்கள் அன்றும் இன்றும் மராட்டியக்காரர்கள் தான். நம்ம இப்ப கூட நீங்க ட்ரெயின்ல போங்க, லாங் டிஸ்டன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா மராட்டி, சிந்தி, மார்வாடிஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு வருஷத்துல ஒரு தடவையாவது ஆன்மீக பயணம் போயிட்டு வரணும். தீர்த்தம் ஆடுதல் அது அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மாதிரியான ஒரு இந்த இந்த பெரிய கதை இது, ஒரு பத்து பதினஞ்சு பக்கம் போகும். நான் ரொம்ப சின்னதா சொல்றேன். ஒரு குரூப் வந்து உட்காருது, மகாராஷ்டிரத்திலிருந்து புறப்பட்டு வர குரூப். எப்படி அவர் அணு அணுவா ரசிச்சிருக்காரு பாருங்க. யார் யாரெல்லாம் வராங்க? தெலி, தெல்கே, ஷிண்டே, பார்க்கர், போர்லேக்கர், காம்ப்ளி, காம்ப்ளே, ஆம்ரேக்கர், கர்பாரே, நட்கர்னி, குல்கர்னி, சிவதார்கர், மோரே, போக்லே, மாண்டேக்கர், ராணே, ஆப்தே, மானே, அம்ராபுர்கர், பாலேக்கர், பாட்டீல், பட்டேக்கர், பாட்கர், மல்காங்கர், ஜல்காங்கர். இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான். இத்தனை பேர். இப்ப நம்ம சொல்றோமே பேர் பின்னாடி ஒரு அடைமொழி, ஜாதி எதுக்குன்னு, இன்னைக்கும் அவங்க அதோட தான் இருக்காங்க. பாட்டிலும் ராணேவும் இல்லாம எந்த அரசியலும் இல்லை, வாழ்வியலும் இல்லை. It has become an integral part of life. இப்போ இவ்வளோ பெரியவர் அனலைஸ் பண்றாரு. அது இல்ல, தெளி அவருக்கு ஏன் வந்தது, தெல்கேனா என்ன, அமராபூர்கர்ரா, இவ்வளோ டீட்டெயிலாக எழுதுவார் அவர். இவங்க எல்லாரும் வந்து உட்காடுறாங்க ஒரு பெட்டியில. எங்க அந்த நாகர்கோவில் பேசஞ்சர் அதுல வந்து உட்காடுறாங்க. அவங்க எல்லாரும் ஆஹ் தீர்த்தமாடி கன்னியாகுமரியிலிருந்து மதுரைக்கு மீனாட்சி அம்மனை தரிசிக்க புறப்பட்டு உட்காடுறாங்க. நிறைய இடத்துக்கு போயிட்டு வராங்க. அதெல்லாம் டீட்டெயில்டாக எழுதுவார், எங்கெங்கெல்லாம் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தாங்க. கடைசியில வந்து இங்க உட்காருவார். உட்காந்துட்டு இவங்க எல்லாரும் உட்காருவாங்க. அதே டைம் நாகர்கோயில் இருந்து ஒரு கும்பலான ஒரு குடும்பம் வந்து உட்காருது. அவங்க யாருன்னா கல்வி மணமாகி தன்னுடைய பெண்ணுக்கு மறுவீடெல்லாம் முடிஞ்சு கொண்டு போய் திருப்பூர்ல குடி வைக்க போறாங்க. அவங்க என்னென்ன பாத்திரத்தோட குடி வைக்க ஏறுறாங்கிறத திருப்பி பெரிய பட்டியலா கொடுப்பாரு. புது வீடு போற பொண்ணுக்கு என்னென்னலாம் கொடுத்து அனுப்புவோம்னு. அருவாமனையிலேருந்து திருவலை குத்தியிலிருந்து சின்ன சின்ன கட்டில், மெத்தை, குடம், அது இது எல்லாம் எழுதுவார். எல்லாம் அங்க உட்கார்றாங்க. அன்னைக்கு ராத்திரி சாப்பிட வேண்டிய கட்டு சா கட்டுச்சோறுலேருந்து எழுதுவார். எல்லாம் எழுதுவார். வந்து உட்கார்றாங்க. சிலாவத்தா கூட அந்த பெட்டியில உட்கார இடம் இல்லை. அந்த பெட்டி ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு. இத்தனை பேர்கள் வந்து உட்கார்ந்துருக்கானுங்க.
பார்க்கறான், அந்த பொண்ணோட அப்பா கலெக்டர் ஆஃபீஸ்ல பியூனா, ரொம்ப பவர்ஃபுல் போஸ்டா. அவர் அப்படியே கெத்தா பேசுற, சவம் எங்கேருந்து வந்து உட்காந்துருக்குது அத்தனையும் அப்படின்னு பாக்குறாரு எல்லாரையும். என்னடா அது கையக்கால நீட்டி உட்கார முடியல, சாப்பிட கூட முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லி சின்ன கருபு கருபு கருபுன்னு ஒரு ஒரு உரசல்கள் ஆரம்பிக்குது அந்த பிரயாணிகளுக்குள்ள. அப்படி அப்படி அப்படியே உரசல் ஆகி பெருசாகி சண்டையாயிடுது, பெரிய சண்டையாயிடுது. இங்கிருந்து கையை பிடிக்க, அங்கிருந்து இழுக்க, தள்ளுமுள்ளு வந்து போலீஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வர்ற அளவுக்கு தள்ளுமுள்ளு சண்டை வந்துடுது. கடைசியில அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன பண்றாரு, ஹேண்ட் மைக் எடுத்து பேச ஒலிபெருக்கி மூலம் சொல்றாரு. ஏன்னா அவர் ஒரு பர்பனி மாவட்டத்திலிருந்து வந்த கலெக்டர் அவரு, அதனால மராட்டியில ஆஸ்வாசப்படுத்துறாரு, அமைதி அமைதி அமைதிங்கிறாரு. தன்னுடைய மொழி பேசுற ஒரு உயர் அதிகாரி அங்க வந்த உடனே அந்த மக்கள், அந்த மராட்டிய மக்கள் ஒரு மாதிரி ஒரு கிளாரிட்டிக்கு வந்து அவங்க சொல்றாங்க, அரே அமி கானா அமி சாங்லே கியா, அமி பிகாரி ஹை கியா, हमसे टिकट नहीं क्या, हम कास कातूस का அப்படின்னு கேட்கிறாங்க. அரே நாங்க பிச்சைக்காரர்களா, எங்களிடம் டிக்கெட் இல்லையா, நாங்கள் மலம் தின்கிற தின்கிறவர்களா, எங்களுக்கு இங்க இடம் இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்புறம் அந்த இடத்துல ஒரு லைன் எழுதுறாரு, நீதியை நிலைநாட்ட கண்ணகி கையில் சிலம்பு வேண்டியதில்லை அப்படின்னு எழுதுறாரு. வார்த்தைகள் போதும், கண் பாவங்கள் போதும், உடல் மொழிகள் போதும், கையில சிலம்பு வேணும்னு அவசியம் இல்லை, மதுரையை எரிக்கணுங்கிற அவசியமும் இல்லை, அந்த வலி உணர்ந்தால் போதும். இப்படி அவங்க கேட்கும் போது அந்த மாவட்ட கலெக்டர் சமரசம் பண்ணி வைக்கிறாங்க. பொறுமையா எல்லாரும் உட்காடுறாங்க. ட்ரெயின் லேசா புறப்பட ஆரம்பிக்குது. அந்த பொண்ணோட அப்பா மெதுவா பானையில் பொதிந்து வைத்திருக்கிற முறுக்குகளை, அந்த பழைய வேட்டியை எடுத்து, அந்த காலத்துலலாம் பானைக்குள்ள பச்சனை வைப்பாங்க பலகாரம், எடுத்து அந்த மராட்டி அந்த தலைவர் ஒருத்தர் இருக்காரு, அவங்க நேத்தான்னு சொல்ற தலைவர்கிட்ட தெல்கிய கிட்ட எடுத்து அந்த முறுக்கை சாப்பிடுங்கன்னு கொடுக்குறாரு. இது நடுவுல ஒவ்வொருத்தரும் திட்டுற வாசம், வந்துட்டான் பெருசா இவன், பேசிக்கிறாங்க நாகர்கோயில்ல அவங்க, வந்துட்டான் பெருசா பாரு, அவன் நடையும் உடையும் தார்பாய்ச்சி கட்டின வேட்டி, தலைக்கு குல்லா, இந்த பஸ்காரத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை பாரு. பஸ்காரம்னா இந்த கோலம், இது ஒன்றும் குறைச்சல் இல்லை, விராட்டிய பைய கோணு சும்மாவா சொன்னாங்க, பஸ்காரத்தை பாரு இப்படி ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தர் திட்டிக்கிறாங்களாம். இந்த நடையெல்லாம் ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. ட்ரெயின்ல தள்ளு முள்ளாகி சீட்டு இல்லாத இருக்கிற நிலையில வந்தெல்லாம் அப்படி இருந்து பேசினவங்க இப்ப மெதுவா எடுத்து முறுக்க கொடுக்குறாராம். சமாதான புறாவா ஆறாங்க, அமைதி ஆகுறாங்க, ஆசுவாசப்படுத்துறாங்க. ஆஹ் இரவு வருது. கடைசியில இவர் முடிக்கிறாரு, இவர்கள் மேற்கில் முப்பந்தலும் கிழக்கில் நாகர்கோவிலும் தாண்டி எங்கும் சென்றதில்லை, இவர்கள் எங்கும் செல்ல போவதும் இல்லை.
ஏன்னா இவர்கள் எலிகள், வலைகள் வலைகளுக்குள்ளே தான் கிடப்பார்கள். எலிகள் வலைகளுக்கானவை. உன்னுடைய பார்வை குறுகியதா இருந்ததுன்னா நீ வலைக்குள்ள இருக்கிற எலிதான். எப்போ நீ சக மனுஷனை மனுஷனா நினைக்கிறையோ, பிரிவினை இல்லாம நினைக்கிறையோ, கருணையும் காருண்யமும் கொண்டு பார்க்கறையோ, அப்பதான் நீ மனுஷன் அப்படிங்கிறத ரொம்ப அழகா ரொம்ப எளிமையா மனதின் ஒரு ஒரு வார்த்தைகளை தொடும், மனதை ஒரு ஒரு வார்த்தையும் மனதை தொடும்படி இந்த இதை ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. இப்படிப்பட்ட மும்பை வாழ்க்கையில வந்து ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவா ஃபுல்லா சுத்துறாரு இந்தியா ஃபுல்லா. அந்த ஒரு நெருக்கடி காலகட்டத்திலையும் அவர் கம்பனுக்குள்ள வந்த கதையை சொல்வார். நான் எப்படி கம்பனுக்குள்ள வந்தேன் பாரு. வயிற்று பசி இருக்கு, இலக்கிய பசியும் இருந்தது, மொழி மேல் காதல் இருந்தது. அதனால் தமிழ் சங்கம் நடத்திய, மும்பை தமிழ் சங்கம் நடத்திய கம்பராமாயண வகுப்புக்கு போனேன்னு சொல்றாரு. எனக்கு எனக்கும் ரொம்ப பெரிய ஆசை இல்லை. நானும் ஒரு அலுவலகத்துல வேலை செஞ்சேன், நானும் மும்பையில இருந்தேன். அப்போ ஒரே ஒரு ஹெட்டிங் பார்த்தேன் ஹிகின்பாதம்ஸ்ல, நதியின் பிழை என்று நறும்புனல் இன்மைன்னு. அதை பார்த்த உடனே அடா யார் இதை எழுதியிருக்காங்கன்னு எடுத்து பார்த்தேன். அது ஃபுல்லா கட்டுரைகள், சமூக கட்டுரைகள், நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதியது. இந்த நதியின் பிழை என்று நறும்புனல் இன்மைனா என்னன்னு தெரிஞ்சுக்க படிச்ச புஸ்தகம் தான் என்னை இலக்கிய உலகத்துக்கு ரொம்ப அழகா கையிட்டு சென்றது. அப்படிப்பட்ட நாஞ்சில் நாடன் அவர்கள் தன்னுடைய குருவுக்கு ஆற்றிய கம்பன் காரைக்குடி கழக காரைக்குடி கம்பன் கழக குரு ரா பத்மநாபன் அவர்களுக்கு நூல் கடனா செஞ்சதுன்னு சொல்லிட்டு கம்பனின் அம்பரா துணின்னு இந்த ஒரு புக்கை எழுதி தன்னுடைய ஆசிரியர் கம்பராமாயணம் பயிற்றுவித்த ரா பத்மநாபனுக்கு சிறப்பு செய்கிறார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்று வருடங்களில் காரைக்குடி கம்பன் கழகம் அவருக்கு சிறப்பு செய்து மேளதாளத்தோடு தலையில் பரி அந்த பரிவட்டம் கட்டி மேளதாளத்தோடு பூ மாலைகளோடு ஊர்வலமா அழைத்து சென்று அந்த இருக்கையில் அமர வைத்து கம்பனை பற்றி பேச சொல்கிறார்கள். சொல்றாரு, என்னுடைய ஆசிரியர் எனக்கு ஞான ஒளி ஏற்றிய அந்த ஆசிரியர், அவரை மனதார நினைத்து கொண்டேன். நான் வரட்டு திராவிடம் பேசி திரிந்த நாட்களில் என்னை ஆற்றுப்படுத்திய என் ஆசிரியருக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி கம்பனின் அம்பரா துணி அவருக்கு சமர்ப்பணம் செய்கிறார். அதாவது ஒரு நல்ல மனுஷன் ஒரு இலக்கியத்தை பத்தி பேசணும்னு மட்டும் இல்லை, கூடி சூ சூழ்ந்திருக்கிற எல்லாத்த பத்தியும் பேசுவான். அந்த வேலையை எந்த தடை வந்தாலும் தனக்கென்று தனி வழி வகுத்து கொண்டு மானிடம் வென்றதம்மாங்கிறத மட்டுமே குறிக்கோளா வச்சுட்டு உண்டாலம்மா இவ்வுலகம் என்று படை பிலக்கியவாதியாக திகழும் நாஞ்சில் நாடன் அவரிடமிருந்து ஒவ்வொரு நாளும் என்னை போல் பலரும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். திரு லோகமா மேடம் லோகமாதேவி அதை ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமைகளுடைய எழுத்துக்களை வாசியுங்கள்.
சிந்தனையை சிதற விடுங்கள், நாட்டுக்கு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.